السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து துல்காதா மாதம் இரண்டாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல் பாரி அஸ் சுபைத்தி அவர்கள் இஸ்லாமிய உறவு முஃமின்களின் பிணைப்பு எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித மதீனமா நகரில் தய்யிபத்து தய்யிபா என்ற அந்த நகரிலே ஒரு அதிர்ஷ்டமாக அமைந்த விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அதிர்ஷ்டமாக நடந்த ஒரு விடயம்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வரலாற்றை அழியாதவாறு நிரந்தரமாக நடத்தாட்டி வைத்திருக்கின்றான். இந்த வரலாறை அல் குர்ஆன் கோடிட்டு காட்டுகிறது. அதே போன்று வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் இந்த வரலாறுகளை எல்லாம் உலகம் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள், பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் சீரத்துல் அவுஸ் வல் ஹஸ்ரஜ், அல் அவுஸ் வல் ஹஸ்ரஜ் கோத்திரத்தாருடைய வரலாறாக இருக்கிறது. இந்த வரலாறு என்பது வரலாற்றிலே அழிக்க முடியாத நிரந்தர ஒரு வடுவை, நிரந்தர ஒரு உறுதியான ஒரு வரலாற்றை வரலாற்றிலே பதிந்து வைத்திருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அவர்கள்தான் கௌரவமாக முடிசூட்டுவதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அல் அன்சார், உதவி செய்யக்கூடியவர்கள் என்று அவர்களுக்கு பெயர் வைத்திருக்கின்றான். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்தார்கள். அவர்களுடைய மகிமை என்பது இன்றும் வரலாற்றில் அழிக்க முடியாததாக இருக்கிறது. அவர்களுடைய அந்த புகழை ஒருபோதும் இல்லாமல் ஆக்க முடியாது. அந்த அன்சாரிகள், மதீனா தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை உண்மையாக நேசம் கொண்டார்கள். அவர்களை மிகவும் வலிமையாக அவர்களை மகிமைப்படுத்தினார்கள். உறுதியான முறையிலே ஹிஜ்ரத்துக்கு பின்னால் அந்த தூது செய்திகளை, நபித்துவத்தின் அடையாளங்களை எல்லாம் பதிப்பதற்கு, உறுதிப்படுத்துவதற்கு நபி அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று உதவியாக இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, மதீனாவாசிகளுடைய அன்சாரிகளுடைய வரலாறுகளுக்கு ஏராளமான உதாரணங்களை கூறலாம். உண்மையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயிரை பணயம் வைத்து ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டு மதீனமா நகரிலே நுழைகிறார்கள். அப்போது அந்த அன்சாரி தோழர்கள் எல்லாம் நபியுடைய வருகையை எதிர்பார்த்து நபியுடைய வருகையை பார்த்து சந்தோஷப்பட்டு ஆரவாரத்துடன் அவர்களை வரவேற்றார்கள். உண்மையிலே அந்த நாள் என்பது அந்த நாளிலே மதீனா வாசிகள் அடைந்த இன்பத்தை போன்று சந்தோஷத்தை போன்று இதற்கு முன்னால் ஒருபோதும் மகிழ்ச்சி அவர்கள் கண்டதே கிடையாது என்று வரலாறு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை நேசம் கொள்வதை அவர்களுக்கு ஒரு சிறப்பாக, மகிமையாக, கௌரவமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே நுழைந்ததற்கு பின்னால் அவர்களுடைய இருப்பிடமாக மதீனமா அமைகிறது. இஸ்லாத்துக்கு உதவி புரியக்கூடிய இடமாக மதீனமா அமைந்திருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த தொடரிலேதான் உன்னதமான சாதனைகளை படைத்த அந்த மதீனா வாசிகளுடைய வரலாறுகள் உலகத்திலே நிரந்தரமாக அழியாத ஒன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. அந்த வரலாற்றை யாராலும் அழிக்க முடியாது. மதீனா வாசிகள், அன்சாரிகள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருகை தந்தவர்களை அன்புடன் உண்மையாக நேசம் கொண்டார்கள். இந்த அன்சாரிகளுடைய அன்பை, அன்சாரிகளுடைய இந்த உதவி வழங்கும் தன்மையை வரலாற்றில் ஒருபோதும் அழிக்க முடியாது. உண்மையிலே பரோபகாரம், கொடை வழங்கல், நேர்மைக்குரிய உண்மையான பொருளை, விளக்கத்தை அவர்களுடைய அன்பு நிறைந்த அந்த செயல்பாடுகள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, முஹாஜிரீன்கள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு வருகிறார்கள். அவர்கள் ஏழைகளாக, சொத்துக்கள் அற்றவர்களாக, எந்தவித பண வசதியும் இல்லாதவர்களாக வருகிறார்கள். மதீனாவிலே இருப்பதற்கென அவர்களுக்கு ஒரு இருப்பிடம் கிடையாது. இந்த நேரத்தில் தான் மதீனா அன்சாரிகள் அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று தனது சொத்துக்களிலே பணங்களை அவர்களுக்கு பங்களிப்பு செய்கிறார்கள், பகிர்ந்து கொடுக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளத்திலே உள்ளவைகளை சர்வ சாதாரணமாக பங்கீடு செய்கிறார்கள். அவர்களுக்கு இருப்பிடத்தை பங்கீடு செய்கிறார்கள், இருக்கும் இடத்தை அவர்களுக்கு வாரி வழங்குகிறார்கள். உண்மையிலே இவ்வாறான பண்புகள், இவ்வாறான அன்சாருடைய நற்குணங்கள் எல்லாம் உண்மையான சகோதரத்துவத்தை அங்கே ஊற்றெடுக்க செய்கிறது. உண்மையான சகோதரத்துவம் என்பது எது என்பதை அங்கே வளர்த்த வளர்த்தெடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த பண்பாடுகளை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான, மதீனாவை இருப்பிடமாகவும் ஈமானையும் எடுத்துக் கொண்டவர்கள், மின் கப்லி முஹாஜிரீன்களுக்கு முன்னால் மதீனாவை இருப்பிடமாகவும் இறை விசுவாசத்தையும் எடுத்துக் கொண்டவர்கள், யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம்.
அவர்களிடத்திலே ஹிஜ்ரத் வந்தவர்களை நேசம் கொள்கிறார்கள். வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜா, அவர்களுடைய உள்ளத்திலே எந்தவித பொறாமைகளோ குரோ குரோதங்களோ அவர்களுடைய உள்ளத்திலே கிடையாது. மிம்மா ஊது, அந்த வந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டவைகளை பார்த்து அவர்கள் பொறாமை கொள்ளவில்லை. மாறாக வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, அவர்களுக்கு தேவைகள் அவர்களுக்கு கஷ்டங்கள் இருந்த போதிலும் ஹிஜ்ரத் வந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு முன்னின்றார்கள் என்ற வரலாற்றை இந்த அன்சாரிகளுக்கான பட்டத்தை புகழ் மாலையை அல் குர்ஆன் பரம் சாட்டுகிறது. சூரா அல் ஹஷிர் ஒன்பதாவது வசனத்திலே நாம் இதனை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவுக்கு வருகை தருகிறார்கள். இங்கே மதீனாவிலே அப்துரஹ் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், சஅத் இப்னு ரபீ இரண்டு நபித்தோழர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகிறார்கள். அப்போது அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமை தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களை பார்த்து கூறுகிறார், இன்னி அக்ஸருல் அன்சாரிகளே அதிகமான சொத்துக்களை கொண்டவனாக இருக்கிறேன். எனது சொத்துக்களை இரண்டாக நான் பங்கீடு செய்து உனக்கு ஒரு பங்கை தருகிறேன். ஒலிய இம்ரஅதானி, எனக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். ஃபன்துர் அஜபஹுமா இலை, அவ்விருவரில் உனக்கு யார் பொருத்தம் என்பதை நீ தெரிவு செய்து ஃபசம்மிஹாலி, எனக்கு சொல்வாயாக. அதற்கு பின்னால் அந்த பெண்ணை நான் நான் தலாக் சொல்லுகிறேன். அவருடைய காலம் முடிவதற்கு பின்னால் அந்த பெண்ணை உனக்கு என்று பெரும் மனதுடன் உண்மையான உள்ளத்துடன் வருகை தந்த அந்த நபித்தோழர்களை வரவேற்றார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தோழரை பார்த்து கூறுகிறார், பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு அருள் புரிவானாக, ஃபீ அஹ்லிக வ மாலிக, உனது குடும்பத்திலும் மனைவி மக்களிலும் உனது சொத்துக்களிலும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கூறிவிட்டு, ஐன சூக்குக்கும், உங்களுடைய கடைத்தெரு எது என்று சொல்லுங்கள் என்று அவரை பார்த்து கேட்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக உண்மையான நேசத்துடன் உண்மையான அந்த சகோதர வாஞ்சியுடன் அந்த சஹாபாக்கள் நடந்து கொண்டார்கள் என்ற வரலாற்றை எல்லாம் நாம் வரலாறுகளே நாம் படிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இது போன்ற உண்மையான சகோதரத்துவம், உண்மையான இந்த உஹுவா இஸ்லாமிய உறவு என்பது இது போன்ற உறவுகளை வரலாற்றிலே எங்குமே நாம் காண முடியாது. இந்த இஸ்லாமிய உறவு, ஈமானிய உறவு, ஈமானிய சகோதரத்துவம் என்பது சமுதாய எழுச்சிக்கு ஒரு அடித்தாளத்தை இட்டது. அதே போன்று ஒரு தேசத்தின் நாகரிகத்தை அடையாளப்படுத்துவதற்காக இந்த சகோதரத்துவம் அடித்தளமாக அமைந்தது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான நிலையிலே இருக்கின்ற போதுதான் இவைகளெல்லாம் சமாதானத்தையும் அமைதியையும் நீதியையும் உலகமெல்லாம் பரவச் செய்தது. அன்பார்ந்தவர்களே, அன்சாரிகள் மதீனா தோழர்கள் அந்த முஹாஜிர்களை பார்த்து என்ன சொல்வார்கள்? என்னிடத்திலே சொத்து பலம் இருக்கிறது, இதனை இரண்டாக பிரிக்கிறேன், உனக்கு பாதி எனக்கு பாதி என்று பங்கீடு செய்து கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இவ்வாறான நிலைப்பாடு, இவ்வாறான நிலையை கொண்ட அந்த அன்சாரி தோழர்கள் நிலைப்பாடு என்பது உண்மையிலே உயர்தரமான நிலையை தோற்றுவித்தது, மனம் வீசக்கூடிய நல்ல பண்புகளை எல்லாம் உருவாக்கியது. அன்பார்ந்தவர்களே, இருந்தாலும் அந்த முஹாஜிர்களாக வந்த அந்த சஹாபா தோழர்கள் அவர்களுடைய வெட்க குணத்தின் காரணமாக, சுய கௌரவத்தை பேண வேண்டும் என்பதன் காரணமாக அவர்கள் என்ன கூறினார்கள்? பாரக்கல்லாஹு லக, உனக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, ஃபீ அஹ்லிக, உனது குடும்பத்திலும் மனைவியிலும் அருள் புரிவானாக, வமாலிக, உனது பொருளாதாரத்திலும் அருள் புரிவாயாக என்று பிரார்த்தனை புரியக்கூடிய ஒரு தன்மையை அந்த உயர்ந்த குணம் அந்த சஹாபாக்களுடைய வார்த்தைகளிலிருந்து வார்த்தையாக வெளியேறியதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் கடைத்தெருவை அறிமுகம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இஸ்லாமிய உறவு என்பது, ஈமானிய சகோதரத்துவம் என்பது, ஈமானிய உறவு என்பது அற்புதமான பல விடயங்களை எல்லாம் உருவாக்கும். உண்மையிலே இது மார்க்கத்தின் அடையாள சின்னங்களில் ஒன்றாக இருக்கிறது. உஹுவா ஃபில்லா, அல்லாஹுக்காக நேசம் கொள்வது என்பது இஸ்லாமிய அடையாள சின்னங்களில் ஒரு அடையாள சின்னமாக இருக்கிறது. இதனை அல் குர்ஆன் நமக்கு பல இடங்களில் உறுதிப்பட இஸ்லாமிய உறவை கூறுகிறது. இஸ்லாமிய வரலாற்றிலே நபியுடைய சுன்னாக்களை நாம் பார்ப்போமானால் இந்த உஹுவத்துல் இஸ்லாம், இஸ்லாமிய உறவை பாராட்டி புகழ்ந்து கூறுவதை நாம் காணலாம். அல் குர்ஆன் கூறுகிறது, இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் இறை விசுவாசிகள் சகோதரர்களாக இருக்கிறார்கள் என்று அந்த சகோதர வாஞ்சையை, சகோதரத்துவத்தை அங்கே எடுத்து காட்டுகிறது. அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இஸ்லாமிய உறவை பற்றி கூறும்போது கூறுகிறார்கள், வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அடியார்களாக சகோதரர்களாக நீங்கள் ஆகியிருங்கள். அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுடைய சகோதரனாக இருக்கிறான். ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான், இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு அவன் சதிமோசம் செய்ய மாட்டான், இன்னும் ஒரு முஸ்லிமை ஏளனமாக கேவலமாக கருத மாட்டான் என்று ஒரு முஸ்லிமுடைய பண்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமை நாளிலே அந்த மறுமை அமளி துமளிகள் நிறைந்த அந்த நாளிலே ஏற்படக்கூடிய காட்சிகளை பார்க்கின்ற போது மக்கள் எல்லாம் சஞ்சலத்திலும் கவலையிலும் பதட்டத்திலும் இருப்பார்கள்.
அந்த நேரத்திலே வானத்தில் உள்ள சூரியன் அவர்களுக்கு அண்மித்துக் கொண்டே இருக்கும், மிகவும் நெருக்கமாக வரும். அந்த நேரத்திலே உண்மையான சகோதரத்துவ உறவுகள் எல்லாம் ஒரு உயர்நிலையை அடையும். அன்பார்ந்தவர்களே, சூரியன் அண்மிக்கின்ற போது மக்கள் எல்லாம் சஞ்சலத்திலும் பயத்திலும் வியர்வையிலும் இருக்கின்ற அந்த நேரத்திலே இஸ்லாமிய உறவுகள் அங்கே உயர்வு பெறும், உயர்ந்த நிலையை அடையும். அல்லாஹுடைய நிழலின் மூலமாக பாதுகாப்பு பெறுவார்கள், அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசிலே குறிப்பிடுகின்ற போது, ஐனல் முத்தஹாபூன பிஜலாலி, எனக்காக நேசம் கொண்டவர்கள் எங்கே என்று அழைப்பான். அந்த நாளிலே அல் யௌம உதில்லுஹும் ஃபீ தில்லி, இந்த நாளிலே எனது நிழலை தவிர எந்த நிழலும் இல்லாத அந்த நாளிலே எனது நிழலுக்கு கீழால் அல்லாஹுக்காக எனக்காக நேசம் கொண்டவர்களுக்கு நிழல் வழங்குவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறான சிறப்புகளுக்கு அது சொந்த சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த இஸ்லாமிய சகோதரத்துவம் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் சமகாலத்திலே பார்ப்போமானால் உண்மையிலே சந்தேகத்துக்கிடமில்லை, இந்த காலத்திலே இந்த இஸ்லாமிய சகோதரத்துவம் கொலை செய்யப்பட்டு விட்டது, குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எந்த அளவுக்கென்றால் எந்த உறவுகளை எடுத்துக்கொண்டாலும் பெரும்பாலும் அங்கே உலகல உலகளாவிய ஆதாயங்களும் பொருளாதார வாதங்களும் தான் அங்கே முன்னிற்கும். அங்கே பொருளாதாரத்தை பற்றிய ஆசையும் அவாவும் தான் நிரம்பி வழியும். அது மாத்திரமல்ல, உலக இன்பத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உலகத்திலே ஒருவரை ஒருவர் போட்டிக் கொள்வார்கள். அவர்களுக்குள்ள உறவுகள் எல்லாம் மிகவும் பலவீனமானதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, மோசமான உறவுகள், அவர்களுக்குள்ள தொடர்பாடல்கள் எல்லாம் உடைந்த நிலையிலே இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம், உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும், இந்த நண்பனிடத்தில் பிரயோஜனம் இருக்கும் என்றால் சகோதரத்துவத்துடன் நடந்து கொள்வது, உலக லாபம் இல்லை என்றால் அங்கே அந்த சகோதரத்துவத்துக்கு எந்த பிரமதியும் இல்லாமல் அமைந்திருப்பதை கண்கூடாக சமகாலத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு ஆபத்தான விடயமாக இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த உண்மையான சகோதரத்துவம், இஸ்லாமிய உறவு, ஈமானிய உறவை வளர்க்க வேண்டிய ஒரு கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கிறோம். இது உலகத்திலும் இந்த இஸ்லாமிய வரலாறு, இஸ்லாமிய உறவு வளர்க்கப்பட வேண்டும், மார்க்க மார்க்க ரீதியாகவும் வளர்க்கப்பட வேண்டும் என்பது ஒரு இன்றியமையாத கட்டாய கடமையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த சகோதரத்து விசுவாசம் என்பது உண்மையிலே அல்லாஹுக்காக நேசம் கொள்வது என்பது ஒரு முஸ்லிமுக்கு ஒரு அமைதியையும் உத்தரவாதத்தையும் வழங்கும். அந்த சகோதரிடத்திலே பழக்கத்தை ஏற்படுத்துகின்ற போது அவனுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், அவனுக்கு ஒரு இன்பகரமான ஒரு இருப்பிடம் கிடைக்கும். அது மாத்திரமல்ல, அவனுடன் அமர்ந்து உரையாடுகின்ற போது, பேசுகின்ற போது அவனுக்கு மென்மையான சில தன்மைகள் ஏற்படும். அது மாத்திரமல்ல, அந்த இஸ்லாமிய உறவை ஈமானிய உறவை காணுகின்ற போது அவனுக்கு ஆசை ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும். அவனுக்கு கவலைகள் ஏற்பட்டு விட்டால் அந்த கவலையிலே கவலைகளை பகிர்ந்து கொள்வான். அவனுக்கு ஏதாவது கவலைகள் ஏற்பட்டு விட்டால் ஆறுதல் கூறுவான். இது மாத்திரமல்ல, இவ்வாறான பண்புகள் இஸ்லாமிய உறவுகளுக்கு மத்தியிலே, ஈமானிய உள்ளங்களுக்கு மத்தியிலே இவ்வாறான பண்புகள், தோளோடு தோள் நிற்பது, கஷ்டத்தில் ஒருவருக்கொருவர் உதவுவது, கவலைகளை பங்கீடு செய்து கொள்வது, இவைகள் எல்லாம் உண்மையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வாழ்க்கைக்கு அழகை சேர்க்கக்கூடியதாகவும் உள்ளத்திலே ஒரு விரிவான தன்மையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வளர்ந்த அன்சாரி தோழர்கள் அதே வழியிலே வளர்க்கப்பட்டார்கள், அதே வழியிலே வளர்ந்தார்கள். எனவே அவர்களுடைய வரலாறுகளே ஆச்சரியத்தக்க விடயங்கள் நடப்பதென்பது ஒரு அபூர்வமான விடயமாக கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் அவர்களுடைய செயல்களை பார்த்து சிரிக்கின்றான். ஆச்சரிய முடியக்கூடிய அளவுக்கு அந்த நபியுடைய பாசறையிலே, நபியுடைய பல் மதரசாவிலே படித்த மாணவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருப்பது ஒரு ஆச்சரியமான விடயம் கிடையாது. அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் சமயம் நபியுடைய அந்த மஜ்லிஸிலே ஒரு விருந்தாளி வருகிறார். இந்த விருந்தாளியை யார் விருந்தளிக்க போகிறார் என்று கேட்ட போது ஒரு அன்சாரி தோழர் அவரை அழைத்து செல்கிறார். அங்கே வீட்டுக்கு சென்றதற்கு பின்னால் மனைவியிடத்திலே கூறுகிறார், நம்மிடத்திலே இருக்கக்கூடிய உணவோ நமது சிறார்களுக்கு மாத்திரம்தான் போதுமானதாக இருக்கிறது. நபியுடைய விருந்தாளியை கவனிக்க வேண்டும் என்பதற்காக அங்கே ஒரு பாசாங்கு வேலையை கணவனும் மனைவியும் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, விருந்தாளியை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிறுவர்களை எல்லாம் உறங்க வைத்து விட்டு அங்கே உணவு பரிமாறிவிட்டு அங்கே அவர்களுடன் சேர்ந்து உணவு உண்ணுவதை போன்று நாடகம் நடித்துக் கொண்டு அங்கே விளக்கை அணைத்து விடுகிறார்கள். விருந்தாளியோ அந்த வீட்டினரும் எம்முடன் உணர்வு உணவு அருந்தை கொண்டு உணவு உண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த நினைப்பிலே அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த கணவனும் மனைவியும் தங்களது சிறார்களை உறங்க வைத்துவிட்டு விருந்தாளியை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு உணவை வைத்து பாசாங்கு செய்து விளக்கை அணைத்த அந்த சம்பவத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்கள் இருவருடைய இந்த செயலை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான், அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்பேற்பட்ட மகிமை மிக்க பண்புகள் எல்லாம் வார்த்தைகளால் எழுத முடியாத, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய பண்புகள் உயர்ந்த நிலையிலே இருப்பதை நாம் பார்க்கலாம். இது அல்லாஹுடைய ஆச்சரியமும் அல்லாஹ் சிரிக்கக்கூடிய அந்த தன்மையும் இவர்களுடைய பண்புக்கு போதுமானதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, விருந்தாளிகளை கௌரவப்படுத்துவது என்பது, விருந்தாளிகளை மகிமைப்படுத்துவது என்பது மனிதர்களுடைய உயர்ந்த பண்புகளில் ஒரு பண்பாக இருக்க.
நற்குணங்களில் ஒரு நற்குணமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் மறுமை நாளையும் அல்லாஹ்வை விசுவாசம் கொள்கிறார்களோ ஃபல்யுக்ரிம் லைஃபஹு, அவருடைய விருந்தாளியை கவனிக்கட்டும், கௌரவப்படுத்தட்டும், அதற்கான கூலியை அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்த்து கௌரவப்படுத்தட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு ஏராளமான உதாரணங்களையும் சம்பவங்களையும் அன்சாரிகளுடைய வரலாற்றுகளிலே காணலாம். ஒரு நாள் சமயம் ஒரு மனிதர் நடந்து போகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மனிதர் சுவர்க்கவாதி, அவருக்குரிய இருப்பிடம் சுவர்க்கம் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே இப்பேற்பட்ட சன்மானத்துக்கு, இப்பேற்பட்ட கூலிக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த மனிதர் யார் என்று பார்ப்போமானால், உண்மையிலே அந்த மனிதர் அவருடைய உள்ளம் சார்ந்த வணக்கத்தின் மூலமாக இருந்ததின் காரணமாக, அவருடைய வரலாறு மிகவும் தூய்மையாக இருந்ததின் காரணமாக அவர் சுவர்க்கத்துக்கு உலகத்திலே நன்மாராயம் கூறப்பட்டவராக அழைக்கப்பட்டார். உண்மையிலே அவர் சொல்வதென்றால் நன்மையை தவிர வேற எதையும் சொல்ல மாட்டார். அவருடைய உள்ளத்திலே முஸ்லிம்களை பற்றிய குரோதமோ பொறாமையோ இருக்க மாட்டாது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ள விடயங்களை பார்த்து பொறாமைப்பட மாட்டான், குரோதப்பட மாட்டான். அவருடைய ஈமான் அவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி விட்டது. அவர் அல்லாஹ்வை பற்றிய அச்சம் அவருடைய உள்ளத்தை மிகவும் மென்மையானதாக ஆக்கிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, இப்பேற்பட்ட அதாவது உள்ளம் சார்ந்த ஷைத்தானுடைய இச்சைகளுக்கு எதிராக போராடுவது என்பது, ஷைத்தானுடைய அந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடுவது என்பது மிகவும் இலேசான காரியம் கிடையாது. உள்ளத்திலே கெட்டெண்ணங்கள் தோன்றுவது, பழிவாங்கக்கூடிய உணர்வுகள் ஏற்படுவது, பிறரை அவமதிக்கக்கூடிய பண்பாடுகள், பிறரை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள், ஒரு சகோதரனுக்கு அநியாயம் செய்வது, பக்கத்து வீட்டாருக்கு எதிராக எல்லை மீறுவது, உறவினர்களுக்கு கெடுதிகள் செய்வது, இவைகளெல்லாம் வாழ்க்கையிலே சர்வ சாதாரணமாக ஷைத்தானின் மூலமாக தூண்டப்படக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட இவைகளையெல்லாம் தாண்டி இவைகளுடன் எதிர்நீச்சல் போட்டு போராடி பிரகாசமிக்க வரலாறுகளை எல்லாம் நாம் வரலாறுகளை காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்கு எல்லை மீறக்கூடிய தன்மைகள், அநியாயங்கள், உரிமைகள் விடயத்திலே எல்லை மீறக்கூடிய தன்மைகள் எல்லாம் ஏற்பட்டாலும் கூட இவ்வாறான கரடுமுரடான கஷ்டமான காலத்திலே வாழக்கூடிய நாம், ஒரு மனிதன் இரவு வேளையிலே உறக்கத்துக்கு வந்துவிட்டால் அவனுடைய உள்ளம் சாந்தமாக இருக்கும் என்றால் அனைத்து விடயங்களையும் கருப்பு புள்ளிகளை எல்லாம் மறந்து மன்னித்து அனைவருக்கும் மன்னிப்பு வழங்கி இரவு வேளையிலே உறக்கத்துக்கு செல்லுகின்ற போது உள்ளம் மிகவும் சாந்தமான முறையில் உறங்குவான் என்றால் இதுதான் புகழுக்குரிய ஒரு பண்பாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உள்ளம் சாந்தமாக இருப்பது, உள்ளம் பரிசுத்தமாக இருப்பது என்பது மிகவும் அழகான ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலே இந்த இயல்பான தன்மை, உள்ளம் சாந்தமாக இருக்க வேண்டும், எல்லா நிலையிலும் சலாமத்தாக இருக்க வேண்டும் என்பது உண்மையிலே ஒரு அழகான குணமாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் என்றால் அவனுடைய உள்ளத்திலே எத்தனை கோளாறுகள், எத்தனை கோபதாபங்கள், எத்தனை பொறாமைகள் ஏற்பட்டாலும் மன்னித்து விடுவோம் என்றால், உள்ளத்திலே எதுவும் இல்லாததை போன்று ஆக்கிக் கொள்வோம் என்றால், யாராவது அநியாயம் செய்தால், கெடுதிகள் செய்தால் அவைகளை மன்னித்து விடுவது, இதற்கான கூலியை அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்ப்போம் என்றால் உள்ளம் சாந்தமானதாக இருக்கும். அல் குர்ஆன் கூறுகிறது, யாராவது உங்களுக்கு துரோகம் செய்துவிட்டால் மன்னித்து விடுங்கள், அவர்களுடைய குறை நிறைகளை பொருட்படுத்த வேண்டாம். நீங்கள் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை விரும்ப மாட்டீர்களா? நீங்கள் இவ்வாறு நடந்து கொண்டால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், உங்களுக்கு அருள் புரிவான். நீங்கள் என்ன செயல்களை செய்கிறீர்களோ அதற்கேற்றாற்போல் கூலிகள் கிடைக்கும். நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், அவர்களை விட்டு கொடுத்தால் அல்லாஹ் உங்களை விட்டு கொடுப்பான் என்றெல்லாம் அல் குர்ஆன் நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இந்த இது போன்ற நல்ல பண்புகள் சமுதாயத்திலே பரவும் என்றால், சமுதாயத்திலே இது போன்ற நல்ல குணங்கள் பரவும் என்றால், உண்மையிலே உயர்ந்த குணங்களும் உயர்ந்த பண்பாடுகளும் அவர்களுடைய பாதுகாப்பும், அதே போன்று அவர்களுக்கு மத்தியிலே அன்பும் கருணையும் இரக்கமும் இறுக்கமானதாக உறுதியானதாக இருக்கும். அன்பானவர்களே, அவ்வாறு பண்புகள் வளரும் என்றால் அவர்களுக்கு மத்தியிலே அங்கே குரோதங்கள் எல்லாம் அங்கே இல்லாமல் போய்விடும். அவர்களுக்கு மத்தியிலே மோதல்கள், தர்க்கித்துக் கொள்வதெல்லாம் இல்லாமல் போய்விடும். அது மாத்திரமல்ல, கெட்ட எண்ணங்கள், பிறரை பற்றிய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். அது மாத்திரமல்ல, உண்மையிலே இவ்வாறாக ஒரு மனிதன் இவைகளையெல்லாம் மறந்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வான் என்றால் உண்மையிலே இரவு வேளையிலே தூங்குகின்ற போது நிம்மதியாக உறக்கத்திலே தூங்குவான். அவனுடைய நிலைமைகளோ மிகவும் மென்மையானதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, படுக்கத்திலே படுக்கையிலே இருக்கின்ற போது அமைதியாக தூங்குவான். இதுவல்லாமல் உள்ளத்திலே குரோதங்களையும் கோபதாபங்களையும் பழிவாங்கக்கூடிய பண்புகளை எல்லாம் வளர்த்து கொண்டால் படுக்கையிலே இருக்கும் இருக்கின்ற போது கவலையிலே இருப்பான், ஒரு ஒரு அணக்கத்திலே இருப்பான். அது மாத்திரமல்ல, பழிவாங்க வேண்டும் என்ற அந்த உணர்வுடன் தூங்குவான். அதே போன்று பொறாமை, குரோதம் கொள்வது போன்ற அந்த நிலையிலே தான் அவன் உறக்கத்திலே தூங்குவான். எனவே நிம்மதியாக இரவத்தில் இரவிலே தூங்கவும் முடியாது, பகல் வேளையிலே நிம்மதியாக சந்தோஷமாக வாழவும் முடியாத நிலையிலே ஒரு ஆத்திரத்திலே தான் இருப்பான். எனவே உள்ளம் பரிசுத்தமாக இருப்பதென்பது எல்லா நிலையிலும் சந்தோஷமாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அன்சாரிகள் மதீனா வாசிகளுடைய இன்னும் ஒரு நிலைப்பாட்டை பார்ப்போமானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகை தந்து ஹிஜ்ரி இரண்டாவது வருடம் பத்ர் யுத்தம் நடைபெறுகிறது. இந்த நேரத்திலே அந்த யுத்தத்துக்காக சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். யுத்த கொடியை அவர்கள் சுமந்து செல்கின்றார்கள். இந்த நேரத்திலே நபியை பார்த்து அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபகத் பிக, உங்களை கொண்டு நாம் ஈமான் கொண்டு விட்டோம், உங்களை நாம் உண்மைப்படுத்துகிறோம், உங்களுடைய உடன் அதாவது நீங்கள் உண்மையிலே இருக்கிறீர்கள் என்று சாட்சியம் கூறுகிறோம், எனவே உடன்படிக்கையை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம், உங்களுக்கு கட்டுப்பட்டு வழிபடுவோம் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். நீங்கள் பயணிகள், உங்களை தொடர்ந்து நாங்கள் பின்வருவோம், நீங்கள் கடலிலே இறங்கி புறப்பட்டாலும் உங்களை பின்தொடர்ந்து வருவோம், உங்களுக்கு மாறு செய்ய மாட்டோம் என்று அங்கே நபி அவர்களுக்கு உத்தரவாதம் வழங்குகின்ற இந்த காட்சி என்பது உண்மையிலே அன்சாரிகளுடைய உண்மையான நேசத்தையும் பாசத்தையும் சகோதர வாஞ்சையையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பத்ர் யுத்தத்திலே நேரடியாக அந்த நடைபெற்ற சம்பவத்தை வரலாற்றிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே மார்க்கத்துக்கு உதவுவதென்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமையாக இருக்கிறது. மார்க்கத்தை பின்பற்றுவது, அந்த மார்க்கத்திலே உறுதியாக இருப்பது, ஹராமானவைகளை தவிர்ந்து கொள்வது, இஸ்லாமிய சட்ட திட்டங்களை நிலைநாட்டுவது, அல்லாஹ்வின் பால் மிகவும் நுட்பமான முறையிலே அழகான முறையிலே இஸ்லாத்தின் பால் அழைப்பது, இவைகள் எல்லாம் மார்க்கம் ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய கட்டாயமான விடயமாக இருக்கிறது. இறை விசுவாசிகளே, அல்லாஹுக்கு உதவி செய்யுங்கள், அதாவது மார்க்கத்துக்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், உங்களது பாதங்களை நிலை பெறச் செய்வான் என்று அல் குர்ஆன் உத்தரவாதம் வழங்குகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அன்சாரிகளுடைய அந்த அவுஸ் ஹஸ்ரஜ் மதீனா மதீனா மக்களுடைய அந்த பண்பாடுகள் பெருமைகள் எல்லாம் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரை பணயம் வைத்து மதீனாவுக்கு வருகை தந்து அவர்களுக்கு அபயமளித்த அந்த இடமே, அவர்களுக்கு அரவணைப்பு கொடுத்த அந்த விடயம் மட்டுமே அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய இந்த அரவணைப்பு என்பது, அவர்களுடைய வரவேற்பு என்பது இந்த மறுமை நாள் வரும் வரை அந்த புகழ் மாலை என்பது தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இவர்கள்தான் கௌரவத்துக்கு சொந்தக்காரர்கள். மதீனாவாசிகள், அன்சாரிகள் கௌரவத்துக்கு கௌரவிக்கப்படுவதற்கு மிகவும் சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கௌரவப்படுத்தினார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை எவ்வாறு மகிமைப்படுத்தி இருக்கிறான் என்றான், ஆயத்துல் ஈமானி ஹுப்புல் அன்சார், ஈமானுடைய அடையாளங்கள் ஒன்றுதான் அன்சாரிகளை நேசிப்பது. வ ஆயத்துன் நிஃபாக், நயவஞ்சகத்தனத்தின் அடையாளங்கள் ஒன்றுதான் புகுதுல் அன்சார், அன்சாரிகளை கோபிப்பது என்ற அளவுக்கு அன்சாரிகளுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றது. அவர்களை நேசிப்பது ஈமானின் அடையாளங்களில் ஒன்று, அவர்களை கோபிப்பது நிஃபாக் நயவஞ்சகத்தனத்தின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அன்சாரிகளை நேசிக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த விதத்திலும் கோபம் ஏற்படுத்தக்கூடிய முறையிலோ அல்லது அசௌகரியங்கள் ஏற்படுத்தக்கூடிய முறையிலோ ஒருபோதும் நடந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வாசிகளுக்காக பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் மக்ஃபிர் லில் அன்சார், அன்சாரிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வலி அப்னாஇல் அன்சார், அன்சாரிகளுடைய குழந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வ அபுனாயில் அன்சார், அன்சாரிகளுடைய குழந்தைகளின் குழந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று அவர்களுடைய சந்ததியினர்களுக்கு நபி அவர்கள் பாவ மன்னிப்பு கோரி இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே யார் அவர்களை நேசிக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை நேசிப்பான். யார் அவர்களை கோபம் கொள்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை கோபம் கொள்வான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த ஈமானிய உறவு, இஸ்லாமிய உறவு என்பது இந்த ஈமானிய சகோதரத்துவத்தை அன்சாரிகளுடைய வாழ்விலே நடைமுறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அந்த மதீன மாநகரிலே நேரடியாக கண்ட காட்சிகளாக இருக்கிறது. இவைகளை வரலாறுகளில் நாம் காணலாம். அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. நபியுடைய வரலாறுகளே அவர்களுடைய பண்புகளையும் புகழ் மாலைகளையும் நாம் தொடர்ந்து பார்த்த வண்ணம் இருக்கவே முடியும். அவர்களுடைய வரலாறுகளை படிக்கும் போதெல்லாம் அவர்கள் செய்த தியாகங்களும் இஸ்லாத்துக்கு செய்த உதவிகளை எல்லாம் கண்கூடாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த வரலாறுகளை எல்லாம் படித்து இந்த அன்சாரிகளுடைய நல்ல பண்புகளை நமது வாழ்விலும் எடுத்து நடப்பதற்கு நானும் நீங்களும் முயற்சிப்போமாக. எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த அன்சாரிகளுடைய நல்ல பண்புகளை வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு எல்லா விதமான இலகுத்தன்மைகளையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.